இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா sathankulam த்தில் இருக்கிற சந்தைக்கு வந்திருக்கிறோம். sathankulam த்து சந்தையில் என்னென்ன பொருள்லாம் கிடைக்கும், நாங்கள் என்னென்ன பொருள்லாம் வாங்கினதை இப்போ காமிக்க போகிறோம். இதுதான் sathankulam த்து சந்தையோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்ச உடனே வலது பக்கமாக ஸ்நாக்ஸ் கடை நிறையா இருந்ததுங்க. உள்ளே போக போக ரெண்டு பக்கமும் காய்கறி கடைகள் நிறையா இருந்தது. நான் வழக்கமாக வாங்குகிற தேங்காய் கடையை தேடி போயிட்டு இருந்தேன். தேங்காய் கடையில் போயிட்டு நல்ல தேங்காய் பார்த்து பொறுக்கி எடுத்துகிட்டு அவர்கிட்ட கொடுத்து வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அதையும் வாங்கிட்டு அவருக்கு உண்டான காசையும் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக karuvadu வாங்கலாம்னு சொல்லிட்டு karuvadu கடையை தேடி போயிட்டு இருந்தேன். karuvadu ஒரு அம்மா விற்றுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நிறையா karuvadu வச்சுருந்தாங்க, நல்ல karuvadu வச்சுருந்தாங்க. அங்கே சாலை karuvadu, வாழை karuvadu, மேத்திரி karuvadu, வஞ்சிர karuvadu எல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லா கருவாடும் விலை கேட்டோம். கடைசியாக சாலை karuvadu தான் வாங்கலான்ட்டு ஐடியா பண்ணோம். அந்த அம்மாட்ட சாலை karuvadu கட்டித்தர சொல்லியிருந்தோம். அவங்களும் நூறு karuvadu இரநூத்தம்பது ரூபா விலை சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் ஒரு ஐம்பது karuvadu போதும்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொன்னோடனே அவங்களும் ஐம்பது karuvadu எடுத்து அதில் போட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த அம்மாட்ட ஐம்பது karuvadu உண்டான காசை கொடுத்துட்டு karuvadu வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோங்க. அப்படியே சந்தையை விட்டு வெளியே வரலான்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தோம். சந்தையை விட்டு வெளியே வர்ற வழியில் என்ட்ரன்ஸ்லேயே நிறைய ஸ்நாக்ஸ் கடையில் வரும்போது பார்த்தோம். சரி அப்படியே குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஐடியாவில் அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தேன். என்ட்ரன்ஸில் கடலை கடை வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கடலை கடையில் போயிட்டு வேர்க்கடலை வாங்கிட்டு அவருக்கு காசை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே சமோசா, பணியாரம், வடையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதில் அப்படியே சமோசாவும் பார்சல் பண்ணி வாங்கிட்டு அப்படியே சந்தையை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காமல் sathankulam santhaiயை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.